தக்கலை அருகே டெம்போ மீது ஸ்கூட்டி மோதிய விபத்தில் காயமடைந்த வாலிபர் பலி. கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலை அருகே உள்ள இலுப்பக்கோணம் பகுதியைச் சேர்ந்தவர் செல்வின், வயது முப்பத்தி மூன்று. இவரது மனைவி ரேஸ்மா ரோஸ், வயது இருபத்தி நான்கு. செல்வின் பெயிண்டிங் வேலை செய்து வந்தார். மேலும் மீன் வியாபாரம் மற்றும் இறைச்சிக் கடையிலும் வேலை பார்த்து வந்தார். இவர் தற்போது குடும்பத்தோடு மனைவியின் வீடான சரல்விளையில் தங்கியிருந்தார். இந்த நிலையில் கடந்த மாதம் இருபத்தைந்தாம் தேதி இரவு அவர் தக்கலையில் இருந்து சரல்விளைக்கு ஸ்கூட்டியில் சென்று கொண்டிருந்தார். அப்போது சரல்விளை சந்திப்பு அருகே வந்தபோது, சாலையில் நின்று கொண்டிருந்த டெம்போ மீது ஸ்கூட்டி எதிர்பாராத விதமாக மோதியது. இந்த விபத்தில் படுகாயமடைந்த செல்வனை அக்கம் பக்கத்தினர் மீட்டு சிகிச்சைக்காக அவரை ஆசாரிபள்ளம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்தது. இந்த நிலையில் அவர் சிகிச்சை பலனின்றி நேற்று காலை பரிதாபமாக உயிரிழந்தார். மேலும் இதுகுறித்த புகாரின் பேரில் கொற்றிக்கோடு போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.